அடுத்தது பாருங்கள், 7.1ல் ஃபோர்த்து சம் பார்ப்போம். 180 சென்டிமீட்டர் சுற்றளவு கொண்ட ஒரு சமபக்க முக்கோணத்தின் பரப்பளவை காண்க. இதில் ஒரு முக்கோணத்தோட மூணு பக்கமும் சமமாக இருக்கும், அதுதான் சமபக்க முக்கோணம். இப்போது இதுக்கு வந்து ஒரு தனி ஃபார்முலா இருக்குது. Area is equal to square root 3 divided by 4 a square. இந்த ஏன்றது தான் அதோட ஒரு சைடு. ஓகே, இதில் போயிட்டு நம்ம சப்ஸ்டியூட் பண்ணாவே போதும், நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். பட் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா சுற்றளவு கொடுத்துருக்காங்க. சுற்றளவுனா அந்த ஒரு முக்கோணம் இருக்குன்னா இந்த மூணு சைடோட கூடுதல் தான் இந்த 180. இப்போ மூணு பக்கமே சமம். அப்போ இதுவும் ஏ, இதுவும் ஏ, இதுவும் ஏ, மூணுமே ஏவாக தான் இருக்கும். இப்போ இது மூணையும் நம்ம கூட்டினோம்னா என்ன கிடைக்கும்? 3a அப்படின்னு கிடைக்கும். இந்த 3aவோட வேல்யூ தான் என்ன? 180. அப்போ இதில் இருந்து ஏ வேணும்னா இந்த மூணு இந்த சைடு கொண்டு வந்துடணும். அப்போ 180 பை 3 is equal to என்ன வரும்? 60 அப்படின்னு வரும். இதை கொண்டு போயிட்டு நம்ம இதில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம் ஏரியாவில். இப்போ ஏ is equal to என்ன வரும்? ஸ்கொயர் ரூட் 3 by 4 ஏ ஸ்கொயர்னா ஏவை ரெண்டு தடவை பெருக்கணும் இல்லையா? அப்போ 60 இன்ட்டு 60 அப்படின்னு கிடைக்கும். இப்போ நாலால் அடிச்சு கொடுக்கலாமா? ஒரு நாங் நான்கு, ஒரு நாங் நான்கு, மிச்சம் ரெண்டு, ஐநாங் 20 அப்படின்னு கிடைக்கும். அப்போது நமக்கு என்ன கிடைக்கிது? ஸ்கொயர் ரூட் 3 இன்ட்டு பாஞ்சாறு 90, இந்த ஜீரோ சேர்த்தா 900, ரூட் 3 இன்ட்டு 900 கிடைக்கிது. ரூட் 3யோட வேல்யூ நமக்கு என்ன? 1.732ன்றது தான் இந்த ரூட் 3யோட வேல்யூ. இப்போ இன்ட்டு 900. இப்போ இதையும் இதையும் நம்ம பெருக்க போகிறோம். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா முதல்ல புள்ளியை மறந்துடுங்க. இந்த நம்பருக்கு அப்புறம் 0 இருக்குது, இதை நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். அப்போது 1732வை 9ஆல் நம்ம முதல்ல பெருக்குவோம். ஓகேவா? 9 2 18க்கு 8, மிச்சம் 1, 9 3 27, 27 1 28க்கு 8, மிச்சம் 2. அடுத்து 9 7 63, 63 63 ரெண்டும் எவ்வளோ? 65. ஸோ 65க்கு 5, மிச்சம் 6. ஓரம்போதே 9, 9 6 15. ஸோ நமக்கு 15588. இந்த ரெண்டு ஜீரோ சேர்க்கணும் இல்லையா? இந்த ரெண்டு ஜீரோ லாஸ்ட்டாக சேர்த்தணும். இப்போது நம்ம புள்ளி வைக்கணும். இப்போது இந்த ரெண்டு நம்பரில் இந்த நம்பரில் மட்டும்தான் நமக்கு புள்ளி இருக்குது. எப்பயுமே இந்த புள்ளிக்கு வலது பக்கத்தில் இருக்கிற ஸ்தானத்தை தான் பார்க்கணும். எத்தனை ஸ்தானம் தள்ளி போயிருக்கு? 1 2 3, 3 ஸ்தானம் தள்ளி போயிருக்கு. ஸோ நம்ம கிடைக்கிற ஆன்சர்லையும் இங்கிட்டிருந்து நம்ம பார்க்கணும். 1 2 3. இப்போது புள்ளி வந்து இங்கே வரும். ஓகேவா? இப்போ இதுதான் நமக்கான ஆன்சர். ஸோ புள்ளிக்கு அப்புறம் இந்த சைடு லாஸ்ட்டாக 0 இருந்துச்சுன்னா நம்ம அதை கன்சிடர் பண்ண தேவை கிடையாது. அப்போது நமக்கு ஏரியா என்ன கிடைக்கும்? 1558.8 சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்றதான் ஆன்சர்.